தமிழ்நாட்டுல இன்னொரு கற்பழிப்பு சம்பவம் அரங்கேறி இருக்கு. இது ஒண்ணு தமிழ்நாட்டுக்கு புதுசா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது பழசுதான். டெய்லி ஏதாவது ஒரு மூலையில ஏதாவது ஒரு பொண்ணு கற்பழிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர்ல. இதுல கோயம்புத்தூரை சேர்ந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னா கிடையாது. மதுரையில இருந்து கோயம்புத்தூருக்கு படிக்க போன ஒரு இருபத்தொரு வயசு பொண்ணு ஒரு தனியார் கல்லூரியில படிச்சுட்டு இருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்துல இருந்து ஒரு மூணு பேரு கோயம்புத்தூர்ல கட்டட வேலை பாக்குறதுக்காக ஒரு ரூம் எடுத்து கட்டட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கட்டட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க அந்த பொண்ணை என்ன பண்ணுனாங்க, எந்த மாதிரி நாசமாக்குனாங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேத்து நைட்டு வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த இருபத்தொரு வயசு பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீண்ட காலமாவே சோசியல் மீடியால ஒரு ஆண் நண்பரோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து காதலா கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்படி காதலா கன்வெர்ட் ஆகுமே அந்த பையனுக்கு எத்தனை வயசு அப்படின்னா இருபத்தஞ்சு வயசு. கோயம்புத்தூர்ல ஒரு ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப் வச்சு சூப்பரா நடத்தி வந்துட்டு இருக்காப்ல. இந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த பொண்ணு ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. அடிக்கடி கோயம்புத்தூர்ல வெளியே சுத்துறாங்க, கார்ல எடுத்துட்டு வெளியே போறது, இந்த மாதிரி நிறைய வந்து சுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கும்போது நேத்து என்ன இப்ப ஆயிருக்கு அப்படின்னா, கோயம்புத்தூர்ல உள்ள ஏர்போர்ட் பின்னாடி ஒரு தனியா ஒரு உள்ள ஒரு இடத்துல கார்ல போயிட்டு ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. இது வந்து நியூஸ் சேனல்ல எல்லாம் எந்த மாதிரி போடுறாங்க அப்படின்னா, காதல் மயக்கத்துல அந்த பொண்ணும் அந்த பையனும் மூழ்கி கிடந்தாங்க. இதெல்லாம் நியூஸ் சேனலுக்கு தேவையா? என்ன நடந்துச்சோ அதை சொல்ல வேண்டியதானே. சரி, இங்க வருவோம். இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, என்ன சொல்றது, தமிழ்நாட்டுல காதல் பண்ணாலே தப்பு அப்படின்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ற மாதிரி இந்த நியூஸ் சேனல் ஃபுல்லா போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் இங்க தனியா கார்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஏதோ ஒண்ணு அவங்களோட பர்சனல் விஷயம் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க மூணு பேர் கட்டட வேலை பார்த்துட்டு இருந்த அந்த மூணு பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அவங்களோட பேர் என்ன அப்படின்னா குணா, சதீஷ், கார்த்தி. இதுல ரெண்டு பேர் வந்து பிரதர்ஸ் வேற. இவங்க மூணு பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, போதையில இவங்க தனியா இருக்கிறத பாத்துருக்காங்க. பார்த்துட்டு அந்த கார் கண்ணாடியை உடைச்சு அந்த பொண்ணை வந்து வெளியே வர சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து பயந்துட்டு உள்ள இருந்து வெளியே வரல. சோ வெளியே வராம இருக்கும் கையில இருந்த கையில என்ன வச்சிருக்காங்கன்னா அருவா வச்சிருந்திருக்காங்க. கட்டட வேலை பார்க்க போனவனுக்கு, சிவகங்கை மாவட்டத்துல இருந்து கோயம்புத்தூர்ல வேலை பார்க்க போனவனுக்கு அந்த நேரத்துல கையில எதுக்கு அருவா? அது மட்டும் இல்லாம அந்த மூணு பேர் மேல ஆல்ரெடி அடிதடி வழக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வழக்குகள் வேலை இருக்கான். இதையும் காவல்துறை வந்து சொல்லிட்டாங்க. சோ என்ன பண்ணீங்க அப்படின்னா, அந்த பொண்ணை வந்து வெளியே இழுத்துருக்காங்க. அந்த பொண்ணு வந்து வெளியே வரல. உடனே கார் கண்ணாடியை உடைக்கிறாங்க. உடைச்சு அந்த பொண்ணை வெளியே இழுக்க ட்ரை பண்ணும்போது அந்த பையன் வந்து என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, அந்த பொண்ணை வெளியே விடாம காருக்குள்ள புடிச்சு இழுத்துருக்கான். சோ ஓகே, இவன் காருக்குள்ள இருந்து புடிச்சு இழுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சிருந்த அருவாளை எடுத்து அந்த பையனோட தலையில தாக்குறாங்க. தாக்குனதுல அந்த பையனோட தலையில அருவா இறங்குது. சோ அதோட அந்த பையன் அன்கான்சியஸ் ஆகி காருக்குள்ளேயே கிடக்கான். அந்த பொண்ணை கார் கண்ணாடியை உடைச்சு வெளியே எடுக்கிறாங்க அந்த மூணு பேர். எடுத்துட்டு போய் ஆள் இல்லாத ஒரு இடத்துல ஒரு புதருக்குள்ள வச்சு அந்த பொண்ணை என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க. நைட்டு ரெண்டு மணிக்கு இந்த பையனுக்கு கொஞ்சம் தெளிவு வருது. கான்சியஸ் ஆன உடனேயே அங்க உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சோ கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனேயே போலீஸ் வந்து உடனே இந்த பையனை வந்து ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்துட்டு அந்த பொண்ணு அந்த இடத்துல தேடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தேடுறாங்க, அந்த பொண்ணு கிடைக்கவே இல்லை. ஃபைனலா தேடி கிடைக்கும் போது ஒரு புதருக்குள்ள நிர்வாணமா கடந்திருக்காங்க. உடனே அந்த பொண்ணையும் ரெக்கவர் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத விசாரிக்கிறாங்க. அந்த பொண்ணுகிட்டையும் அந்த பையன் கிட்டையும் அந்த காதலர் ஜோடிகள்கிட்ட விசாரிச்ச உடனேயே போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ற உடனே என்ன நடந்துருச்சு அப்படின்னா, இவங்க வந்த பைக்கை வந்து போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இந்த பசங்க மூணு பேர் வந்தாங்க பாருங்க, இவங்க வந்த பைக்கு முத கொண்டு திருட்டு பைக்கு, அதையும் திருடி இருக்காங்க. திருடிட்டு இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. உடனே அங்க வந்து வெள்ளிக்கிணறு பட்டத்தரசி அம்மன் கோவில் அப்படின்ற ஒரு ஏரியாக்குள்ள தேடும் போது அந்த பசங்க வந்து ஒளிஞ்சிருக்காங்க. அதையும் போலீஸ்காரங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி தேடி கண்டுபிடிச்சு தப்பிச்சு ஓடும் போது அங்க ஒரு போலீஸ்காரருக்கு நடந்த சம்பவத்துல மணிக்கட்டு உடஞ்சிருச்சு. சோ இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ரெண்டு பேரை ரெண்டு கால்ல சுட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு நபரை ஒரு கால்ல சுட்டு போலீஸ்காரங்க புடிச்சிட்டாங்க. அடுத்து அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள. மக்களே, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்த மாதிரி இது கற்பழிச்சவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துறாங்க, இதெல்லாம் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு தான் இருக்கு. தொடர்ந்து சம்பவம் நடந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது ஒரு நாட்டோட வளர்ச்சி கிடையாது. இந்த சம்பவத்தை எப்படி தடுத்து நிறுத்துறது அப்படின்றதான் ஒரு நாட்டோட வளர்ச்சி. ஆனா இது தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கவே இல்லை. சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் குற்றவாளியை கண்டுபிடிக்கிறத விட அந்த சம்பவம் நடக்க விடாம தடுக்கிறது தான் ஒரு நாட்டோட, ஒரு தமிழ்நாட்டு ஒரு அரசாங்கத்தோட கடமை. ஆனா அதை கண்டிப்பா செய்யவே மாட்டேங்குது. நீங்க நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல கொஞ்ச நாளா எவ்வளவு பிரச்சனைகள். தென் மாவட்டம் ஃபுல்லா சாதி ஆணவ கொலைகள், இல்ல ஜாதி கலவரம், வட மாநிலம் ஃபுல்லா கொலை கொள்ளை கற்பழிப்பு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சென்டர்ல பாத்தீங்கன்னா கள்ளசாராயம் குடிச்சிட்டு சாவுறான். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், எவ்வளவு சம்பவங்கள் தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மக்கள் மேல, தமிழ்நாட்டு மக்கள் மேல தமிழ்நாட்டு அரசுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை அப்படின்றது இதுல நல்லாவே தெரியுது. சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த இந்த மூணு பேர் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து படிக்க போன ஒரு பொண்ணை இந்த மாதிரி நாசமாக்குன இந்த சம்பவத்தை வச்சு உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பேரு இப்படிதான் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல நைட் டைம்ல ஒரு பொண்ணு அவரோட காதலனோட உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இப்ப அந்த பையனுக்கு ஆஹ் வெளியவே வர முடியாத அளவுக்கு ஃபுல்லா ஆயுள் தண்டனை போட்டு ஜெயில இருக்கிறதா நியூஸ் எல்லாம் வெளியே வந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அதை பத்தி எந்த ஒரு நியூஸுமே வெளியே வரல. சோ இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும். இந்த கட்டட வேலை பார்க்க போனவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லா களி திங்கிற அளவுக்கு ஜெயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய அளவுல சட்ட திருத்தங்கள் கொண்டு வரணும். ஆனா இப்போதைக்கு அந்த பசங்க மேல எந்த மாதிரி ஒரு கேஸ் எல்லாம் போட்டு ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கற்பழிப்பு சம்பந்தமான கேஸ் போட்டு இன்னும் ஃபைல் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா நியூஸ் சேனல்ல இதுவரை சொன்னது வந்து எந்த மாதிரினா, கொலை, அதாவது கொலை முயற்சி, அதுக்கப்புறம் வழிப்பறி, கூட்டு பாலியல் பலாத்காரம். ஆமா, கூட்டு பாலியல் பலாத்காரம் இதுவும் சேர்த்துதான் அந்த மூணு பசங்களையும் அரெஸ்ட் பண்ணி இப்போதைக்கு வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறதா போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத இனிமே நியூஸ் வந்துச்சுன்னா நான் இந்த சேனலை உடனே கொண்டு அப்டேட் பண்றேன். மறக்காம இந்த சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க.